இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 28 முதல் 34 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவு திறனோடு பதிலளித்ததை கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சி நின்று தொலையில் இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சிறப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் குடும்பத்திலும் இந்த சமூகத்திலும் திரு அவையிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். தியாகங்கள் பல செய்கிறார்கள். அவர்களை நாம் போற்றுவதும் அவர்களை மதிப்பதும் மாண்போடு அவர்களுக்குரிய உரிமையை பாதுகாப்பதும் நம்முடைய கடமை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளை அன்பு செய்ய சொல்லுகிறார், நம்மை அன்பு செய்ய சொல்லுகிறார், நமக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்த சொல்லுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, இதைவிட மேலான ஒரு போதனை இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லா போதனைகளுடைய உச்சமாக இந்த வசனத்தை நான் பார்க்கிறேன். கடவுளை அன்பு செய்வது, நம்மை அன்பு செய்வது, நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வது. அடுத்திருப்பவர் என்று சொன்னால் அதற்குள்ளாக எல்லா உயிர்களும் அடங்கும், இந்த பூமியும் அடங்கும். ஆனால் இன்று கடவுளை அன்பு செய்வதிலே நமக்கு பிரச்சனையே இல்லை. இதோ இந்த தவ காலத்திலே நாம் கடவுள் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடாக நோன்பு இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், சிலுவை பாதை சொல்லுகிறோம், ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறோம், திருத்தலங்களுக்கு சென்று ஜெபிக்கிறோம், எத்தனையோ ஒருத்தல் முயற்சிகளில் ஈடுபடுகிறோம், ஜெபம் செய்கிறோம். இன்னுமாக திருப்பலிக்கு செல்வது, ஆலய காரியங்களில் அக்கறையோடு ஈடுபடுவது, இதெல்லாம் ஆண்டவர் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன் என்பதை காட்டுவதனுடைய ஒரு அடையாளமாக, ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. இதில் பலருக்கு சிக்கல் இல்லை. அதே போல நம்மை அன்பு செய்வது, நம்மையே நாம் அன்பு செய்கிறோம். எனவேதான் நம்மை யாராவது புகழ்ந்து பேசினால் நமக்கு பிடிக்கிறது, நம்மை அழகுபடுத்திக் கொள்கிறோம், உடற்பயிற்சி செய்து இன்னுமாக நம்மை ஆரோக்கியமாக பார்த்து கொள்கிறோம், விலை உயர்ந்த ஆடை அணிவது என்று நம்மையே நாம் அழகுபடுத்திக் கொள்கிறோம், அன்பு செய்கிறோம், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று உழைக்கிறோம். இதிலும் கூட பலருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எது சவாலாக இருக்கிறது என்று சொன்னால், அடுத்தவரை, பிறரை அன்பு செய்வதுதான் நமக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. அதை நாம் விலக்கி வைத்து விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று அன்பும் நிரம்பி இருக்க வேண்டும், சம அளவிலே இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த தவ காலத்திலே நமக்கு அந்த ஒரு முழுமையான அன்பை நாம் வாழ்ந்து காட்டும்படியான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இன்று முதலிலே உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் அன்பு செய்கிறீர்களா? அன்பு செய்வது என்பது என் அன்பிற்குரியவர்களே, அவர்களுக்காக நாம் வாழ்வது. அந்த தியாகத்தில் தான் அன்பு இருக்கிறது. நாம் நம்முடைய நேரத்தை தியாகம் செய்யலாம், நம்முடைய உடல் நலனை தியாகம் செய்யலாம், நம்முடைய மகிழ்ச்சியை தியாகம் செய்யலாம். எத்தனையோ காரியங்களை நாம் தியாகம் செய்வதன் வழியாக அடுத்தவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை நாம் வெளிப்படுத்த முடியும். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள்.
எனவே அடுத்தவரை நாம் அன்பு செய்கிற பொழுது, அதிலும் யாராலெல்லாம் கைமாறு நமக்கு கொடுக்க முடியாதோ அப்படி இயலாத நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் அன்பை வெளிப்படுத்துகிறோம் என்று சொன்னால், அதற்கான கைமாறை ஆண்டவரே நமக்கு கொடுப்பார். அந்த நபரின் சார்பாக ஆண்டவரே நமக்கு அவருடைய அன்பை, அவருடைய அருளை, அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அடுத்தவரை அன்பு செய்தல் கூட, ஒரு பணக்காரர் இன்னொரு பணக்காரருக்கு உதவி செய்வார். ஒரு பணக்காரர் ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வேண்டும். தன்னை விட தாழ் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது அது கிறிஸ்தவ அன்பாய் இருக்கிறது. அதுதான் நம்மை வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய அன்பாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உங்கள் பகைவருக்காக மன்றாடுங்கள். சிலுவையிலே ஆண்டவர் இயேசு அதை வாழ்ந்து காண்பிக்கிறார். இதோ இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், தந்தை இவரை மன்னியும். எனவே இந்த நாளிலே கடவுளை அன்பு செய்வோம், நம்மை அன்பு செய்வோம், நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்வோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த சமூகத்திலே அநீதி நடக்கிறது என்று சொன்னால் அதை நாம் கண்டுகொள்ளாமல் செல்கிறோம் என்றால் நாம் அங்கே அன்பு செய்யவில்லை, இந்த சமூகத்தை கண்டுகொள்ளவில்லை, நாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் போதை, மது, எங்கு பார்த்தாலும் அநியாயங்கள், அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே எனக்கு எதற்கு வம்பு என்று நாம் ஒதுங்கி விடுகிறோம். அப்படி யாராவது சமூக அக்கறை கொண்டு செயல்பட்டால் அவர்களையும் நாம் தடுத்து நிறுத்துகிறோம். குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு ஆதரவாக இருந்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இன்னும் சிறப்பாக நம்முடைய வீட்டிலே இந்த தேசத்திற்கு தேவையான நல்ல தலைவர்களை உருவாக்குவது, திருச்சபைக்கு தேவையான நல்ல தலைவர்களை உருவாக்குவது ஒவ்வொருவருடைய பெற்றோருடைய கடமையாய் இருக்கிறது. எனவே இதை உணர்ந்து இந்த சமூகத்தை, இந்த பூமியை, சக மனிதர்களை அன்பு செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம், நீர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் இன்னும் உம்மை முழுமையாக அன்பு செய்யவும், எங்களை அன்பு செய்யவும், எங்களுக்கு அடுத்திருப்பவரை, இந்த உலகத்தை, இந்த பூமியை அன்பு செய்யவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான கைமாறை நீரே கொடுப்பீராக. அவர்களுக்கு நீரே தைரியம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கருத்துக்களுக்காய் ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும். இவருடைய மனம் குளிரும்படியான நலன்களை ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீராக. எந்த விபத்தும் தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாக இந்த நாளிலே சிறப்பாக உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தேர்வின் காலத்திலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இவருடைய உழைப்பை ஆசீர்வதியும். நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வு எழுதும்படியாகவும் தேர்விலே வாழ்விலே வெற்றி பெறும்படியாகவும் நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்கு தேவையான ஞானத்தை முன்மதியை நிறைய கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இவர்களுடைய பாவங்களை பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு, நாங்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் குறிப்பாக உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவருடைய தியாக உள்ளத்தை நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இந்த பெண்கள் வழியாக எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு, எங்கள் திருச்சபைக்கு, இந்த சமூகத்திற்கு நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரும் சம உரிமை பெற்றவர்களாக மாண்போடு பார்க்கப்படவும் மதிக்கப்படவும் இந்த சமூகத்தில் ஆண்டவரே இயேசுவே நீர் கண்ட அந்த இறையாட்சி எங்கும் மலர வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.